Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் ஒரு 250 கிராம் பாதாம் எடுத்துருக்கேன். இதில் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ 250 கிராம் பாதாமையும் நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் லேசாக வறுக்கிறேன். நெருப்பை குறைச்சி வறுக்கிறேன், கறியை விடக்கூடாது. இப்போ இது கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கைவிடாமல் வறுக்கணும். இப்போ இதுக்கு ஒரு 3 மேசக்கரண்டி அளவு சுகர் எடுத்துருக்கிறேன். இந்த சுகரையும் அதோட சேர்க்குறேன். சேர்த்து இந்த சுகர் வந்து மெல்ட் ஆகணும். நல்லா மெல்ட் கரையிற வரைக்கும் கைவிடாமல் கிண்டி கொண்டிருக்கணும், கைவிடக்கூடாது. அப்படியே நாங்கள் கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும்னு சொல்லியிருந்தால் எல்லாம் கல்லாயிரும். இப்போ கைவிடாமல் நாங்கள் கிண்டி கொண்டே இருக்கணும். கிண்ட கிண்ட அந்த சுகர் வந்து அப்படியே மெல்ட் ஆகி ஒன்றோட ஒன்றா அதோட சேரும். இப்போ ஒரு மேசக்கரண்டி அளவு நான் வெள்ளை எள்ளு சேர்க்க போகிறேன். அதையும் அதோட சேர்த்துட்டு கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இது குழந்தைகளுக்கு கொடுக்க ஹெல்த்தியாக இருக்கும், சாப்பிடுவாங்க. சும்மாவே பாதாம் அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ இப்படி செய்து கொடுத்தா கூடுதலாக கொஞ்சம் சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க, சாப்பிடலாம். இதுக்கு சுகர் இல்லாட்டியும் பரவாயில்ல, கருப்பட்டி பானி என்றாலும் தேன் பானி இந்த மாதிரி இதுகள் சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது அவ்வளோ ஹெல்த்தியானது. பாதாம்ங்கிறது சரியான ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு. இது செய்கிறதுக்கும் சரியான இலகுவாக இருக்கும். செய்து ஒரு போட்டிலையோ ஒரு இதுலையோ போட்டு வச்சுருந்தா பிள்ளைகளுக்கு கேட்குற நேரம் 2-3 கொடுக்கலாம். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சின்ன சின்ன வீடியோலாம் நான் போடுற வீடியோலாம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாத்துக்கும் எல்லா வீடியோவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதேமாதிரி நீங்களும் செய்து பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.